மத்தேயு 15:11. வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். 18ஆம் வசனம், வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் இருதயத்திலிருந்து 19 பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். இது மார்க்கு புஸ்தகத்துல 7ஆம் அதிகாரத்துல இன்னும் கொஞ்சம் விவரமா சொல்லப்பட்டிருக்கு. மார்க்கு 7வது அதிகாரம் 20வது வசனம், மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். வாயிலிருந்து புறப்படுவதுன்னு மத்தேயுல படிச்சோம். மார்க்கில் போட்டிருக்கு மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுவது 20ல 7:20ல. 21 சொல்லுகிறது மனுஷருடைய இருதயத்திற்கு உள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், கொலைபாதங்கள். இங்க கொஞ்சம் கூடுதல் விவரங்கள் இருக்கு. அங்க உள்ள பட்டியலை விட இங்க கொஞ்சம் பட்டியல் நீளமா இருக்கு. பொருளாசை, துஷ்டத்தனம், கபடு, காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு புறப்பட்டு வரும். மதிகேடு கூட சொல்லப்பட்டிருக்கு. பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். நான் சென்னை புறநகர் பகுதியில சுமார் 14 ஆண்டுகள் சபை பணியில சபை மேய்ப்பர் பொறுப்பில் ஊழியம் செய்தேன். அப்போ 90களில், 80களில், 80ன் பிற்பகுதி 90களில் அப்போ படித்தவங்களே பட்டணத்து வாசிகள்ல ஒரு கருத்து அவங்களுக்கு இருந்துச்சு. இந்த மாத விளக்கு நேரத்தில் சபைக்கு வரக்கூடாதுன்ற கருத்து இருந்துச்சு. அது பழைய மதத்திலிருந்து வந்த சிந்தனை. மாத விளக்கு இருக்கும்போது கோயிலுக்கு போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னெலாம் ஒரு சிந்தனை பழைய மதத்தில் பழைய காலத்துல இருந்து வந்த சிந்தனை. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் சென்னை புறநகர்லேயே அது சிலர் இடத்துல அந்த கருத்து இருக்கிறத நான் அறிந்தேன். ஒருவர் என்கிட்ட வந்தே கேட்டார். ஒருத்தர்கிட்ட கேட்டேன்னா, ஒரு சகோதரிட்ட, ஏன் நீங்கள் வரல ஆராதனைக்கு? அதை அவங்க ரொம்ப கூச்சப்பட்டு ரொம்ப மறைமுகமாக சொன்னாங்க, நான் அதனால தான் வரல ஆலயத்துக்குன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அது தீட்டு, அது தீட்டுன்னு நம்ம பழைய மதத்தில் பழைய கால சிந்தனை அது சொல்கிறது தீட்டு. 2000 வருஷத்துக்கு முன்னால் யூத மார்க்கத்தில் என்னென்னமோ தீட்டுன்னு சொன்னாங்க. அது தீட்டு, இது தீட்டு, எல்லாம் தீட்டுன்னு சொன்னாங்க. ஆண்டவர் சொன்னார், வெளியில இருந்து ஒரு விஷயம், வெளியில இருக்கிற ஒரு விஷயம் உன்னை தீட்டுப்படுத்தாது.
உனக்கு உள்ளே இருந்து வாய் வழியா வர்றது தான் உன்னை தீட்டுப்படுத்தும். வாயிலிருந்து வருவது, இருதயத்திலிருந்து வருவது, உள்ளத்திலிருந்து வருவது, மனுஷனுக்கு உள்ளே இருந்து வருவது, இதுதான் தீட்டுப்படுத்தும் என்று சொன்னார். அதுவும் சரி, இருதயத்துக்குள்ள இருந்து வருது, அது எப்படி வெளியே போகுது? வாய் வழியாக தான் போகுது. அது வாய் நம்ம பேசலைன்னு சொன்னால் அது உள்ளுக்குள்ளே இருந்துரும், நம்மை தீட்டுப்படுத்தாது. உள்ளுக்குள்ளே இருக்குது, புறப்பட்டாதான் அது நம்மை தீட்டுப்படுத்தும். வாயிலிருந்து புறப்பட்டாதான். அது இருதயத்திலே இருக்குது, உள்ளத்திலே இருக்குது, நம்மை தீட்டுப்படுத்தாது. அது மதிகேடா இருக்கலாம், பெருமையா இருக்கலாம். அது உள்ளுக்குள்ளே வச்சு வைக்கிறது சரியில்லை, அதுவும் பாவம் தான். தீட்டுன்றது பாவத்திலேயே கொஞ்சம் அது அடுத்த நிலைமை, அது அடுத்த லெவல், பாவத்தினுடைய அடுத்த லெவல் தீட்டு. அதனால அது என்னமா இருந்தாலும் பாவம் தான். ஒரு தடவை வந்து போச்சுன்னா சோதனை, திரும்ப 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 வருது, அதுக்கு இடம் கொடுத்துட்டோம், தங்க வச்சுட்டோம். ஒரு எண்ணம், ஒரு பெருமையான எண்ணம், ஒரு கபடான எண்ணம், ஒரு இச்சையான எண்ணம், அதுக்கு இடம் கொடுத்துட்டோம், தங்க வச்சிட்டோம், அது பாவம் தான். ஏன்னா நினைவுகளையும் அவர் நியாயம் தீர்க்கிறார். அது எப்போது தீட்டுப்படுத்துகிறது? தீட்டுன்ற நிலைமைக்கு பாவத்தினுடைய அடுத்த கட்டத்துக்கு போகுது, அதை வாயினால பேசும்போது தான். அதனால வாயினால எண்ணத்தை நம்ம தடுக்க முடியாது. ஆனா நம்முடைய வாயை அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. அந்த எண்ணம் வெளியே வருவதற்கு நம்முடைய வாயை நம்ம கருவியாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாயை மூடிக்கிட்டோம்னா, மாயை மூடிக்கிட்டாலே நாம் பாதி பரிசுத்தமாக இருக்கிறதுக்கு அது வழிவகுக்கும். நம்ம வாயை ஓட்ட வாயாக வச்சுருந்தா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடுச்சுன்னா பாவம் அதிகமாயிரும், பாவத்தினுடைய அளவு அதிகமாயிரும். ஆகவே நமக்குள்ளே இருந்து என்ன புறப்பட்டு வருகிறது? அவனால் கெட்டுட்டேன், இவனால் கெட்டுட்டேன், மொபைல் ஃபோன் கெடுத்துருச்சு, டிவி கெடுத்துருச்சு, கம்ப்யூட்டர் கெடுத்துருச்சு, ஃப்ரெண்டு கெடுத்துட்டான், எல்லாம் சொல்கிறாங்க. அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் விட உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வர்றது தான் நம்ம அதிகமாய் தீட்டுப்படுத்துகிறது. நம்முடைய வாயிலிருந்து என்ன வெளியே வருகிறது என்பதை குறித்து எச்சரிக்கையாயிருப்போம், விழிப்பாயிருப்போம், கவனமாயிருப்போம். நம்முடைய வார்த்தைகளை கவனிப்போம். நம்முடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருதுன்னு கவனிப்போம். எதை வெளியே விடலாம், எது சில நேரங்களில் விழுங்கிடுறோம். எல்லா இடத்துலையும் எச்சில துப்ப மாட்டோம். சில இடங்களில் வாயிலே வச்சிருப்போம், சில இடங்களில் விழுங்கிடுவோம். ஏன்னா வேற வழி கிடையாது.
அந்த மாதிரி வார்த்தை வந்துடுச்சு தொண்டை வரைக்கும்னா இது நம்மை தீட்டுப்படுத்தும் என்று நாம் அறிவோம் என்றால் சோதிச்சு பார்க்கணும். அடுத்தவனை அது என்ன செய்யுதுன்றது ரெண்டாவது கேள்வி. என்ன நாம் பேசுகிற வார்த்தை என்ன தீட்டுப்படுத்திடக்கூடாது. அந்த விஷயத்துல நாம் கவனமாக இருப்போம். ஆண்டவர் நம்மை நிச்சயமாய் பரிசுத்தப்படுத்துவார். ஆமென்.